சுவிட்சை போட்டால் லைட் எரியும், லைட்டை போட்டால் சுவிட்ச் எரியுமா?
டிவியை பார்த்தா கண்ணில் தண்ணி தண்ணியாக வரும், தண்ணியை பார்த்தா கண்ணில் டிவியாக வருமா?
பைப்பை திறந்தா தண்ணி வரும், தண்ணியை திறந்தா பைப்பு வருமா?
விக்கல் வந்தால் விற்கலாம்.
விக்கலே சிக்கலானா
அடுத்த வரி இருக்குது, சொல்ல பயமாக இருக்குது.
அதை மாதிரி ஒரு காலத்தில் திரைப்படம் பார்த்தா குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி வரும், சந்தோஷம் வரும். ஏன்னா ஒவ்வொரு பாடல்களும் சரி, காட்சிகளும் சரி, அந்த காலத்தில் காட்சிகள் வச்சாங்க, காதல் காட்சிகள். கதாநாயகி அந்த பக்கம் நிற்பா, கதாநாயகி அந்த பக்கம் நிற்பார், ஓடையில் தாமிரபரணி நதி ஓடும். கடைசி வரைக்கும் டைரக்டர் தொட விட மாட்டார். காயாத கானகத்தே நின்று லாவும் நற்காரிகையே மேயாத மான் மேயாத மான். கடைசி வரைக்கும் மான் மேயவே செய்யாது. அதோட படம் முடிஞ்சது. ஆனால் எம்ஜிஆர் பார்த்தார், எதுக்கு இந்த இடைவெளின்னு அப்படியே கையை பிடிச்சி சுற்றி விட்டார். கீழே விழுந்துடக்கூடாதுன்னு இடுப்பை பிடிச்சார். இப்போ இங்கேருந்து ஒரு கழுதை ஓடியாருது, இங்கேருந்து ஒரு கழுதை ஓடியாருது, ரெண்டும் டபார்னு முட்டுது. நம்ம ஆள் வாயை பிளந்து பார்த்துக்கிட்டு இருக்கான், எங்கே முட்டுது? நீ என்னத்தை அந்த சமுதாயத்துக்கு சொல்லிக் கொடுக்க?
அதில் ஒரு 150 கழுதை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கு.
அந்த கழுதை இந்த கழுதை எண்ணி இருக்கு.
ஆ.